நீங்க ஆழமான தேடுதல் உடையவரா? உங்க வாழ்க்கையில நீங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கய்யா. இப்பேற்பட்ட தேடுதல் உடைய நபரும் இந்த ஒரு விஷயத்துல பாதிக்கப்படுறாங்க. அவங்க வாழ்க்கையினுடைய இலக்கான ஜீவன் முக்தியான இறுதி இந்த ஞான நிலையை அடைவதற்கு இந்த ஒரு விஷயம் தான் தடையா இருக்கு. மெடிக்கல்ல சொல்லுவாங்க, அதாவது நம்முடைய சைலண்ட் கில்லர் வந்து பிளட் ப்ரெஷர் டிசீஸ் அப்படின்னு. ஆனா இந்த ஆழமான தேடுதல் உடைய ஆன்மீக தவம் பண்ற ஒவ்வொருத்தருக்குமான ஒரு மிகப்பெரிய சைலண்ட் கில்லர் எதுன்னா டயர்ட்னஸ் அண்ட் போர்டம். இதை தான் பகவான் சொல்லியிருக்காங்க. இந்த டயர்ட்னஸ் அண்ட் போர்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய consciousness ஐயே அழிக்கக்கூடிய சைலண்ட் கில்லர். இதை எப்படி நம்ம மீண்டு வெளிவர முடியும்னா, நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். காலையில் எழுந்தவுடன் பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க யோக பயிற்சி செய்தல். உங்களுடைய முதல் 1.5 மணி நேரத்தை காலையில் எழுந்த உடனே செய்யக்கூடிய yoga, இன்டென்ஸான இந்த yoga பயிற்சி, அப்புறம் உங்களுடைய பூஜை முறை, இந்த இரண்டையும் நீங்க செய்தாலே போதும். உங்க வாழ்க்கையில இந்த சைலண்ட் கில்லரான டயர்ட்னஸ் அண்ட் போர்டம் இதிலிருந்து நீங்க வெளிவந்துட முடியும். தேடுதல் உடைய எல்லோரும் நீங்கள் வெற்றியுடையவராக மாறுவதற்கு இதுவே அற்புதமான வழி. பகவான் சொல்லியிருக்கிற இந்த ஆழமான சத்தியத்தை நீங்களும் பயிற்சி பண்ணுங்க, நிச்சயமா வெற்றி பெறுவீங்க. நன்றி. நித்யானந்தம். நித்யானந்தம். உங்க வாழ்க்கையில நீங்க ஜீவன் முக்தராக வெற்றி வாழ்க்கை அடையணும்னா பகவான் சொல்லியிருக்கிற ரொம்ப எளிமையான சத்தியங்க. இதை ஒண்ணு ஆழமா கேளுங்க. காலம் அப்படிங்கிறது ட்ரெயின் அப்படின்னா நீங்க அதுல பயணம் செய்யற பேசஞ்சர் இல்ல, நீங்க இந்த ட்ரெயின் போற தண்டவாளமே நீங்க தான். காலம்ங்கிறது திரைப்படம்னு வச்சுக்கிட்டோம்னா நாம அதுல நடிக்கிற கேரக்டர் இல்லை. பலர் நம்ம பசங்க அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளை ஹீரோவா அசோசியேட் பண்ணிக்கிறோம். பிள்ளைங்க அப்படின்னா நம்மளை ஹீரோயினா நம்ம அசோசியேட் பண்ணி பார்க்குறோம். உண்மையிலேயே திரைப்படத்துல நீங்க வர ஹீரோவோ அல்லது ஹீரோயினோ கிடையாது. திரைப்படத்துல அந்த திரையே நீங்கள் தான். நீங்கள் ஒரு consciousness அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்குள்ளார இப்ப கடந்த காலத்தை பத்தி வச்சிருக்கிற கவலையோ அல்லது எதிர்காலத்தை பத்தின பயமோ அது எல்லாமே காணாம போயிடும். உங்க வாழ்க்கைய ஒரு வெற்றி வாழ்க்கையாக, ஜீவன் முக்த வெற்றி வாழ்க்கையாக நீங்க வாழ முடியும். இந்த ஒரு சத்தியத்தை ஆழமாக தியானியுங்கள், சமாதி பழகுங்கள். இந்த சத்தியங்கள் உங்களுக்குள்ளார ஆழமாக போகும். நன்றி. நித்யானந்தம்.